ஸ்வீப்பர்ஸ் அரசு ஊழியராக்கு. இது எந்த வகையிலே ஏற்புடையதாக இருக்க முடியும்? இதை போய் அவர்களிடத்திலே சொன்னால் அவர்களுக்கு எதிராக நாம் பேசுகிறோம் என்று கருதுவார்கள். அதனால்தான் சேர்ந்து நாமும் பணி நிரந்தரம் செய்யுங்கள் என்று சொல்ல நேர்ந்தது. பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என்று சொல்லுவதுதான் அதிலே சரியான கருத்து. குப்பை அள்ளுகிறவர்களின் பிள்ளைகளே குப்பையை அள்ள முடியுமா? அள்ள வேண்டுமா? தலித்துகளின் பிள்ளைகள் தான் குப்பைகளை அள்ள வேண்டுமா? அரசு ஊழியர் ஆக்கினால் அந்த வேலை மறுபடியும் யார் வருவார்கள்? அந்த அரசு பணிக்கு யார் வருவார்கள்? எத்தனை பேர் குப்பை அள்ள தயாராக இருக்கிறார்கள்? 70 வயதிலும் அந்த பணியை செய்யக்கூடியவன் ஒருவன் இருக்கிறான் என்றால் அவன் யார் என்று நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த தலைமுறை அவர்கள் அந்த தொழிலை செய்துவிட்டு போகட்டும், அடுத்த தலைமுறை அந்த தொழிலுக்குள் அவர்கள் போகக்கூடாது என்பது தானே சமூக நீதி. அதிலிருந்து அவர்களை மீட்பது தானே சமூக நீதி. தொழில்நுட்பத்தில் வளர்ச்சியடைந்த நாடுகளுக்கு இது போன்ற சிக்கல்கள் இல்லை. எது எதரையோ வளர்க்க துடிக்கிற இந்த ஆட்சியாளர்கள், இந்த நாட்டை உலக வல்லரசுகளில் ஒன்றாக மாற்ற வேண்டும் என்று துடிக்கிறவர்கள் இன்னும் ரயில் நிலையங்களில் கையால் மலம் அள்ளுகிற மலம் அள்ளும் தொழிலாளர்கள் லட்சக்கணக்கானோர் இருக்கிறார்கள். மலம் அள்ளும் தொழிலாளர்கள் யார்? அவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, அதனால் அவங்களெல்லாம் அரசு ஊழியர் ஆக்குங்க, அவங்களுக்கு சம்பளத்தை கூட்டுங்க, பென்ஷன் கொடுங்க என்று நாம் சொல்ல முடியுமா? குப்பை அள்ளுகிறவர்களை அப்படியே குப்பை அள்ளட்டும், அவர்களை அரசு ஊழியர்களாக்குங்கள், அவர்களுக்கு பென்ஷன் கொடுங்கள் என்று நாம் சொல்ல முடியுமா?
சமீபமா thiruma_army அவர்கள் பேசுனது வந்து பெரிய பேச்சு பொருளா இருக்கு சார். இந்த மாதிரி தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்தினா காலங்காலமா அதே மாதிரி ஒரு வேலையை செய்ய நேரிடும்னு சொல்லிட்டு இது தொடர்பா நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, ஏற்கனவே இது சம்மந்தமாக நான் சொல்லியிருந்தேன். திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சமூக நீதிக்கான போராளி. அதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அவர் சொன்ன கான்டெக்ட்டை வந்து பிறகு அவரே கிளியர் பண்ணியிருக்காரு. இந்த கோரிக்கையில் எனக்கு ஒன்றும் மாற்றம் இல்லை. இந்த கோரிக்கையை தமிழ்நாட்டில் ஆதரித்த முதல் அரசியல்வாதி, நேரில் போய் ஆதரித்த அரசியல்வாதி நான் தான். இப்போவும் நான் இந்த கோரிக்கையை ஆதரிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சமூக ரீதியாக ஒரு சமூகமே மனித கழிவு அகற்றுகிற அவலம், அதே போல் வந்து குப்பை எடுக்கிறது அப்படின்றது இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். அது கரெக்டு, அது நியாயம்தான் நாங்களும் சொல்கிறோம். குப்பை அகற்றுவதும் சரி, கழிவு அகற்றுவதிலும் இயந்திரமயமாக்கப்படணும்னு அவருடைய கோரிக்கையோடு நாங்கள் உடன்படுறோம்.